ஞாயிற்றுக்கிழமைகளிலே வேலை நிமித்தமாகவோ அல்லது அலுவலகம் சம்பந்தமான காரியங்கள் நிமித்தமாகவோ பயணங்கள் மேற்கொள்வதாக இருக்கலாம். எனவே அன்றைக்கு நிச்சயமாக என்னால் இந்த கடன் திருவிழாவிலே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே பங்கு பெற முடியாது என்று நான் சொல்வேன் என்று சொன்னால், எனக்கு திருஅவை என்ன சொல்லுகின்றது? நான் சனிக்கிழமை, அதாவது கடன் திருவிழாவுக்கு முந்திய நாள் மாலையிலே நடைபெறக்கூடிய திருப்பலியிலே பங்கு கொள்வது இந்த கடன் திருவிழாவை நிறைவேற்றுவதற்கு சமம் என்று சொல்லுகின்றது. இந்த கடன் திருவிழாவுக்கு முந்தைய நாள் என்று சொல்லுகிற பொழுது, மாலை என்று சொல்லுகிற பொழுது, மாலை நான்கு மணிக்கு பிறகு நடைபெறக்கூடிய திருப்பலியில் பங்கு கொண்டாலே போதுமானது. சரி, எனக்கு அதை வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, நான் செல்லக்கூடிய இடத்திலே இந்த லத்தீன் வழிபாட்டு முறை திருப்பலி இல்லையே, அப்படி என்றால் நான் திருப்பலி காண முடியாதே என்கிற சந்தேகமும் ஒருவருக்கு எழலாம். அதற்கும் நமது கத்தோலிக்க திரு அவையினுடைய லத்தீன் வழிபாட்டு முறை சட்ட தொகுப்பு மிக தெளிவாக வழிவகை செய்கிறது. ஒருவேளை நமது லத்தீன் முறையிலே கத்தோலிக்க அந்த வழிபாட்டை நாம் திருப்பலியிலே கலந்து கொள்ள முடியாமல் இருந்தால், அந்த இடத்திலே கிழக்கத்திய முறையிலே நடைபெறக்கூடிய அந்த திருப்பலியில நாம் கலந்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக நமக்கு தெரியும் சீரோ மலபார், சீரோ மலங்கரா, இந்த வழிபாடுகளில் நாம் கலந்து கொள்ளலாம் என்று திரு அவை நமக்கு மிக தெளிவாக சொல்லி தருகிறது. சரி, எனக்கு இங்கிருந்து நான் மும்பைக்கு செல்ல வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டு நாட்கள் முழுமையும் நான் ரயிலிலே பயணம் செய்ய வேண்டும். எனக்கு கடன் திருவிழாவிலே திருப்பலி காண முடியாது. இதற்கு ஏதாவது திரு அவை சொல்லுகின்றதா என்று கேட்டால், ஆம், ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டாவது அந்த திருச்சட்டத்திலே இரண்டாவது பத்தியிலே மிக தெளிவாக சொல்லுகின்றது. ஒருவேளை உங்களுக்கு இப்படி கலந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம்? தனியாக இருந்து இறைவேண்டல் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு உங்களுடைய குடும்பத்தோடு இணைந்து இறைவேண்டல் செய்யலாம். இல்லை என்றால் பல குடும்பங்களை இணைத்து நீங்கள் இறைவேண்டல் செய்யலாம். இல்லை என்றால் ஒவ்வொரு மறைமாவட்டத்தினுடைய ஆயரும் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன செய்யலாம் என்கிற ஒரு தனி நிலையை உருவாக்கலாம், தனி சட்டத்தை உருவாக்கலாம் என்பதை மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த திரு அவை சட்டம் என்பது நமக்கு உண்மையிலேயே மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. கடன் திருவிழாவை நிச்சயமாக இந்த காலத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே நேரத்திலே அசௌகரியமான நேரத்திலே எப்படிப்பட்ட நிலைகளில் நாம் கடைபிடிக்கலாம் என்கிற அந்த வழிகாட்டுதலையும் சிறப்பாக நமக்கு தருகிறது.